பாமரனும் பறக்கும் திட்டம் இந்தியாவில் உள்ள சாமானிய மக்களும் அதிகாரம் பெறும் நோக்கத்தில் எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். இதுநாள் வரை தொழில் அதிபர்களும் கார்ப்பரேட் ஓனர்களும் பணக்காரர்களும் பறந்த விமானத்தில் பாமரனும் பயணம் செல்லலாம் என்ற அரிய வாய்ப்பை உருவாக்கி தந்துள்ளார். ஆம், ஏழைகளின் ஆகாய போக்குவரத்து கனவை எளிதாக்கி உள்ளார் ஏழை தாயின் புதல்வன் பிரதமர் அவர்கள். ஏழைகளுக்கு குறைந்த கட்டணத்தில் விமான போக்குவரத்து சேவை வழங்கும் உதான் திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளது. ரூபாய் 2000 முதல் குறைந்த விமான கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டது. Spice Jet, Air Deccan, Air India, Air Odisha, Turbo ஆகிய விமான நிறுவனங்கள் இந்த சேவையில் ஈடுபட ஒப்பந்தம் செய்தன. உதான் திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்த விவரங்களை மத்திய சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் வெளியிட்டுள்ளது. 43,74,000 பேர் உதான் திட்டத்தின் கீழ் விமான பயணம் செய்துள்ளனர். விமான நிலையங்கள் அமைக்கவும் விமான நிலையங்களை புதுப்பிக்கவும் ரூபாய் 304.49 கோடியை அரசு செலவிட்டுள்ளது. உதான் திட்டத்தின் கீழ் பெல்காம், பிரயாக்ராஜ், ஊப்ளி மற்றும் ஜர்சுகுடா ஆகிய விமான நிலையங்கள்தான் மும்முரமாக இயங்கிய விமான நிலையங்களாக இருந்துள்ளன. 2020ஆம் ஆண்டில் உதான் திட்டத்தின் செயல்பாடுகள் மேலும் சிறப்பாக இருக்கும் எனவும் அதிகம் பேர் விமான பயணம் மேற்கொள்வார் எனவும் விமான போக்குவரத்து அமைச்சகம் நம்பிக்கை தெரிவித்துள்ளது. புதிய இந்தியாவிற்கு புத்துணர்ச்சி கொடுக்கும் விதமாக கொண்டு வரும் ஒவ்வொரு திட்டமும் ஏழைகளின் வாழ்வில் புதிய நம்பிக்கை ஒளியை கொடுக்க ஆரம்பித்து இருப்பது அவர்கள் பிரதமரின் மீது வைத்துள்ள நம்பிக்கையும் தொடர்ந்து கொடுத்து வரும் ஆதரவே சான்றாகும்.